மூச்சிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூவ மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமம் ஸ்ரீகணேச ரக்ஷமம் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையுமா வந்தடையும் அனைத்து நேர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு தான் பிறக்குது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம் அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபர்ஸ்ட் மேஷத்துல குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்கள்ல பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப்பொங்கல் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பயணிமலையில் அதுக்கடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்துல வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்ல உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விலகும் வீட்டுல உடனடியா கட்டிப்பிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இருந்து பதினொன்னு இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அடுத்தது முப்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறுல எம்பெருமான் தியாகராஜ வக தியாகராஜர் ஆராதன விழா தொடங்குது இப்படி இந்த மாசத்தில் விழாக்கள் இருக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு மாச பலன்களும் நம்ம சொல்கிறோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புத ஆனவர் தனுர் ராசிக்கு போகிறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர போறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர பகவான் ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் இது மாதிரி பொசிஷன்ல இந்த மாசத்துல கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாசத்து விசேஷங்களும் இருக்கு இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா நல்லது நமஸ்காரம் அனைத்து நேரர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம இப்ப பார்க்க போறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம் நிகழும் மங்களகரமான சோப வருஷம் மார்கழி மாசம் ஆம் தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு தான் பிறக்குது மார்கழி மாசம் ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம் அடுத்தது இந்த மாசம் பிறக்கக்கூடிய நேரத்துல என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்களில் சனி பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியாவளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப்பொங்கல் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில் அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விளக்கும் வீட்டில் உடனடியாக கட்டி முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில் ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அதுக்கடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜ தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது இப்படி இந்த மாசத்துல விழாக்கள் இருக்கு இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு மாச பலன்களும் நம்ம சொல்றோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாசத்துல எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர பகவான் ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் பொசிஷன்ல இந்த மாசத்துல கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாசத்து விசேஷங்கள் இருக்கு இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா நல்லது நமஸ்காரம் அன்பான மீனராசி என்பர்களே இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கிரக பயிற்சியினால் என்னென்ன நல்ல பலன் ஏற்படுது அப்படின்றத பார்ப்போம் உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்காரு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் ஏற்படாமல் பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணும் தேடி தேடி அழுத்து சலுத்து என்ன கல்யாணம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது வழிபிறக்குமா கண்டிப்பாக வழிபிறக்கும்னே சொல்லலாம் ராசியிலே ராகு இருக்கிறது கோதண்ட ராகுவா ஆகிறாரு உங்களுடைய உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்குமா முன்னேற்றம் இருக்கும் வேறு இடத்துல இருந்தால் ராகு வந்து உடல்நல தொந்தரவுகளை தருவார் ஆனால் ராசியிலே ராகு இருந்து ராகுவுக்கு இடம் கொடுத்த குரு பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் இதுவரை உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டானது இந்த சனிப்பயிற்சி லாபத்தில் இருந்த சனிப்பெயர்ச்சியானவர் பனிரெண்டாம் இடத்துல விரய சனியாக சரி விரயச்சனி சாமி அப்படின்னு பயப்பட வேண்டிய தேவையில்லை சுப விரயங்கள் விரயங்கள்லாம் என்னென்ன குழந்தைக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக பண்ணக்கூடியது நீங்கள் உத்தியோகத்துக்கு விஷயமா வெளியூர் வெளிநாடுக்கு போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறதுனால செலவாகிறது அதே போல் நீண்ட நாளாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுறவங்களுக்கு திருமணத்திற்குண்டான செலவுகள் ஏற்படுற சுப செலவுகள் மட்டுமே இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் ஏழாம் இடம் அப்படின்றது பாட்னர் தொழில் பாட்னர் கூட உங்களுக்கு கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் இடத்துல கேது கேது எப்போதுமே ஞானக்காரகன் ஞானக்காரகன் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு தான் முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு படிப்பினை கொடுத்து முன்னேற்றம்னாக்க நம்மளால் தாங்க முடியுமா அப்படின்னாக்க தாங்க முடியாது அதனால் உங்களோட தொழில் பாட்னர்கிட்ட எக்காரத்தை கொண்டும் ஆர்க்கியுமெண்ட் பண்ணாதீங்க தேவையற்ற ஆர்கியூமெண்ட் பிரச்சனைகளை தான் கொண்டு விடுமே தவிர வேறு எதுவும் நல்லது செய்யாது ஒரு விஷயம் சொல்லட்டோமா விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கெட்டு போக மாட்டாங்க கெட்டு போகணுன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க நாமையே விட்டு கொடுக்குறவங்களாக இருக்கக்கூடாது விட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட தொழிலையும் முன்னேற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஈகோ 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 இதுதான் ஒரு குடும்பத்தை பிரிவினைக்கு கூட கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்ம ஈகோனால் இழந்தது தான் அதிகமே தவிர பெற்றது ரொம்ப ரொம்ப குறைவு அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களோட லைஃப் பார்ட்னர்டையும் சரி உங்கள் தொழில் பார்ட்னர்டையும் சரி அன்னெசரி ஆர்கியூமெண்ட் டிபேட்டை தவிர்த்திங்க அப்படின்னாக்க பிரச்சனையை தவிர்க்க முடியுமா பிரச்சனையே தவிர்க்க முடியும் அடுத்தது உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்தில் இத்தனை நாளாக கிடைக்காத ப்ரமோஷன் இத்தனை நாளாக கிடைக்க வேண்டிய ஹைக்கு இத்தனை நாளாக கிடைக்க வேண்டிய பண வரவு அத்தனையுமே உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சு அப்போ அந்த தடைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் விலகி திடீர் பண வரவு திடீர் பண பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குமா எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா ஹையர் அஃபிஷியலோட தேவையற்ற விதாண்டாவாதும் கேட்டுட்டு ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுங்க முயற்சி எடுத்து தோற்றுச்சின்னா அவங்களுக்கும் தெரியும் முடியுமா முடியாதா அப்படின்றது தெரியும் அப்போ முயற்சி நம்முடையது முடிவு கடவுளுடையது முயற்சிகள் தோற்கலாம் ஆனால் முயற்சிகள் தோற்கும் கூடாது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பொருள் ஒண்ணும் கௌரவம் பாதிச்சிடாது வரட்டு பிடிவாதம் பிரச்சனைகளை தான் உண்டாக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இல்லத்தரசிகள் இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஏற்றமான காலகட்டங்கள் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல மன அமையும் மன அமைஞ்சு அதுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான வாஸ்து பூஜையும் இந்த காலகட்டங்களில் போட்டு வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும் அதே போல் வண்டி வாகனம் வாங்கணும் சமீபம் ஐந்து நாள் நடந்தால் போய்ட்டுருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரெண்டு சக்கர வாகனம் புது வாகனம் வாங்கக்கூடியது இந்த தை பிறக்கும் போது வழி பிறக்கும் அதே போல் காரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார் லேவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த இல்லத்தரசிகளுக்கு உண்டு பொன் வெள்ளி பிளாட்டினம் நகைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க வியாபாரிங்களை நான் ரொம்ப நொந்து நூறு சாய்ஞ்சாமி வியாபாரமும் சரியாக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல கடன் கொடுத்தவனும் எனக்கு திருப்பி கொடுக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஜனவரி மாதம் தை மாதம் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம் கடன்கள் அடைஞ்சிரும் நீங்கள் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் பழைய பொருள்கள் தேங்கியிருந்த இருந்த பொருள்கள் அத்தனையும் உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால வியாபாரமாகி ஏற்றமான நிலை கிடைக்கும் அதே போல நல்ல விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக இந்த மாதம்னு சொல்லலாம் அதுக்கடுத்தது கலைஞர்கள் சின்னத்திர பெரிய கலைஞர்கள் கடந்த ஆண்டுகளில் பார்த்தோம்னா வாய்ப்பே கிடைக்காம இருந்து வீட்டிலேயே முடங்கியிருந்தீங்க இப்போ இந்த தை போது புது புது பட வாய்ப்புகளும் அதே போல் டெக்னீஷியன்ஸுகளுக்கு புது புது பட வாய்ப்புகளும் கிடச்சி செல்வம் சேரக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தை புதுநாள் அப்படின்றது ஜனவரியில் வருது அப்போ இனிமையாக பொங்கலை கொண்டாடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புது புது பதவி ஏறுவோம் அரசு தொடர்புடைய கான்டெக்டில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது ஏற்றமான மாதம்னு சொல்லலாமாக்க ஏற்றமான மாதம் சொல்லலாம் ஒரு சில பேருக்கு மட்டும் பிரச்சனை இருக்கும் என்ன விதமான பிரச்சனை இருக்கும் அப்படின்னாக்க தசாபுத்தியின் அடிப்படையில் பிரச்சனை இருக்கும் அதனால சிவன் கோயிலில் இருக்கிற நவகரத்தில் உள்ள குரு பகவானுக்கு மூணு நெதீபம் போட்டு ஒன்பது முறை பிரதர்ஷனம் வாங்க எந்த கிழமையில வரணும் அப்படின்னாக்க வியாழக்கிழமை தோறும் வாங்க வெற்றி உங்களுக்கு கிடைக்குமா கண்டிப்பா வெற்றி உறுதி இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர் சர்மாவோட பணிவான நமஸ்காரம்